வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து.
சார், உங்கள்கிட்ட மறுபடியும் ஒரு கேள்வியுடன் வந்திருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் எல்லாருக்குமே இந்த கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. ALP அப்படின்னா என்னது? முதல்ல அதுக்கு எனக்கு பதில் தெரியணும்.
பாரம்பரிய ஜோதிடத்தில் ஜென்ம லக்னம்னு ஒன்று இருக்குது. ஒரு ஜாதகர் பிறந்த ஊரையும் பிறந்த நேரத்தையும் சூரிய உதயத்திலேருந்து எவ்வளோ நேரம் கழித்து ஒரு ஜாதகர் எந்த ஊரில் பிறந்தார்ன்றதை பொறுத்து ஜென்ம லக்னம் அப்படின்னு ஒன்று குறிக்கப்படும். அது நிரந்தரமானது. அந்த ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு, அது மாறுபடாது. இந்த ஜென்ம லக்னம் வளரும் அப்படின்னு திரு Podhuvudaimoorthy ஐயா அவங்களுடைய கண்டுபிடிப்பு. பாரம்பரிய ஜோதிடத்தினுடைய ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான் இந்த ALP ஜோதிடம் அப்படிங்கிற முறை. இந்த ALP ஜோதிட முறையில் இந்த ஜென்ம லக்னத்திலிருந்து ஆரம்பித்து 12 பாவங்களும் ஒரு வாழ்க்கை வட்டம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு 12 பாவங்களுக்கும் 120 வருட ஆயுளை பிரித்து கொடுக்கும்போது வரக்கூடியது ஒரு பாவகத்துக்கு 10 வருடம் அப்படின்னு கணக்கில் இந்த ALP லக்னம் அப்படிங்கிற லக்னம் வளரும் லக்னம் அப்படின்னு அடையாளப்படுத்துது. ஜென்ம லக்னம் அங்கேயே தான் இருக்கும், அது மாறாது. ஆனால் இப்போ உங்கள் வயசு என்னவோ அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ALP லக்னம் அந்த ஜென்ம லக்னத்திலிருந்து 2ஆம் பாகமோ 3ஆம் பாகமோ அப்படி போய் நிற்கும். அங்கே இருந்த பிறந்த ஜாதகத்தில் அதே ஜாதகம் அதே கிரகம் அதெல்லாம் எதுவுமே மாறலை. ஆனால் இந்த ஜென்ம லக்னத்துக்கு பதிலாக வயதுக்கேற்ற மாதிரி இந்த லக்னத்தை அடையாளப்படுத்தி அந்த லக்னத்திலிருந்து இந்த கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பலன் சொல்கிற முறை தான் ALP ஜோதிடம் அப்படிங்கிற முறை.
இந்த கிளாஸ் ஏன் காலம்பர பிரம்ம முகூர்த்தத்தில் வகுப்பு அப்படிங்கிறது முடிவு பண்ணியிருக்கீங்க? இதற்கு காரணம் ஏதாட்டி இருக்குதுங்களா?